வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். தமிழ்நாடு கேட்டரிங் உரிமையாளர் நலச்சங்கத்தின் சார்பில் பொங்கல் விழா சிறப்பு கூட்டம். தமிழ்நாடு கேட்டரிங் உரிமையாளர் நலச்சங்கத்தின் சார்பில் பொங்கல் விழா சிறப்பு கூட்டம் சென்னை அரும்பாக்கம் ஜிஜி மஹாலில் ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கின்னஸ் சாதனையாளர் டாக்டர் செப் தாமு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து விழா சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பினை வழங்கினார். முன்னதாக தமிழ்நாடு கேட்டரிங் உரிமையாளர்கள் நலச்சங்கத்தின் மாநில தலைவர் சிந்து கிருஷ்ணன் அனைவரையும் வரவேற்று வரவேற்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் பேசிய மாநில பொதுச் செயலாளர் சுக்ராஸ் தங்கராஜ் தனது உரையில், நமது சங்கம் தொடங்கி இன்னும் மூணு மாதங்கள் கூட முழுமையாக நிறைவு பெறவில்லை. ஆனால் அதற்குள் எழுநூறுக்கும் அதிகமானோர் நம்முடைய சங்கத்தில் உறுப்பினராக இணைந்திருப்பது உள்ளபடியே மகிழ்ச்சியை தருகிறது. நமது சங்கத்தின் மூலம் கேட்டரிங் தொழில் குறித்த பயிற்சி பட்டறை நடத்த திட்டமிட்டுள்ளோம். நலிவடைந்த சங்க உறுப்பினர்களுக்கும் நமது சங்கத்தின் மூலம் நிதி உதவி வழங்கப்படும். சங்க உறுப்பினர்கள் மட்டுமல்லாது தொழிலாளர்களின் குழந்தைகளுக்கும் கல்வி உதவித்தொகை வழங்கவும் முடிவு செய்துள்ளோம். புதிதாக கேட்டரிங் தொழில் வருவோருக்கு தேவையான அனைத்து ஆலோசனைகளையும் வழங்குவதோடு மட்டுமல்லாது அதற்குரிய சான்றிதழ்களை வழங்குவதற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்வோம். இது மட்டுமின்றி கேட்டரிங் உரிமையாளர்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் ஏராளமான உதவிகள், நன்மைகள் செய்து இந்த தொழிலை காக்கும் நோக்கத்துடன் இந்த சங்கம் தொடங்கப்பட்டுள்ளது என்று கூறினார். மாநில பொருளாளர் உமா கிருஷ்ணசாமி சங்கத்தின் செயல்பாடுகள், நோக்கம் குறித்து சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியின் நிறைவில் தமிழ்நாடு கேட்டரிங் உரிமையாளர்கள் அனைவருக்கும் பொங்கல் பரிசு வழங்கப்பட்டது. சங்கத்தின் தலைவர் அனைத்து உறுப்பினர்களையும் பொன்னாடை அணிவித்து கௌரவித்தார். விழாவின் முடிவில் சிறப்பு விருந்து உபசரிப்பு நடைபெற்றது. நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.